வணக்கம், என்னுடைய பேர் MGR கோபாலகிருஷ்ணன். நான் சென்னை மாம்பலத்தில் இருக்கேன். One forty five one forty division. புரட்சித் தலைவர் MGR வேஷமாக எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது வருஷமாக புரட்சித் தலைவருடைய வேஷம் போட்டுருக்கேன். காரணம் என்ன அப்படின்னா, புரட்சித் தலைவர் மேலே அடியேன் கொண்ட ஒரு பற்று இன்னைக்கு வரைக்கும் நாடக நடிகராகவும் மேடை நாடக நடிகராகவும் மேடையில் புரட்சித் தலைவர் வேஷம் மட்டும் போட்டுட்ருக்கேன். ஏன்னா எல்லாரும் பலதரப்பட்ட வேஷங்கள் போடுவாங்க. புரட்சித் தலைவரை தெய்வமாக வணங்குறவங்க மட்டும், என்னை போல இருக்கிறவங்க புரட்சித் தலைவர் வேஷம் மட்டும்தான் போடுவாங்க. அதில் நானும் ஒருத்தன் புரட்சித் தலைவர் வேஷம் மட்டும்தான் போடுவேன். அதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஆனால் இன்னைக்கு காலகட்டம் வந்து புரட்சித் தலைவரையும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் மறைக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக வளர்ந்துட்டு இருக்கு. ஆனால் யார் மறைச்சாலும் அவருடைய புகழையும் அவருடைய ஒரு சிகரத்தையும் யாராலையும் தொட முடியாது. இந்த வேஷம் போடும் பொழுதே அதுக்கு ஒரு உயிர் ஏற்படுத்த போறதுதான், ஒரு ஜீவன்னு சொல்லுவாங்க. அந்த ஜீவன் ஏற்படுற போலதான் அது போட்டவொடனே தலைவருடைய ஒரு அங்க அடைவாளர்களும் சேர்ந்து ஒரு உணர்ச்சிகரமான ஒரு பூர்வம் வந்துடும். அது போலதான் புரட்சி தலைவருடைய வேஷங்கள் போடக்கூடியவர்கள் நாங்கள். உங்களுடைய நேயர்கள்லாம் உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு என்னென்னைக்கும் புரட்சி தலைவருடைய பாடல்கள் மக்கள் மனதில் நிற்கிறதுன்னா evergreen star only one புரட்சி தலைவர் MGR மட்டும்தான். அதுல எப்பயுமே மிகை கிடையாது, அதற்கு முன்னையும் கிடையாது பின்னையும் கிடையாது. இன்றைக்கும் மக்களோடு வாழ்ந்துட்டு இருக்கார், வாழ்ந்துகிட்டே இருப்பார். நன்றி. என்ன என்ன அப்படின்னீங்கன்னா, வாழ்வாதாரம்னு பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவருடைய வேஷம் போடுறோம், அது ஒண்ணுதான். ஆனா எங்களுக்கு எங்க போனாலுமே அவருடைய கௌரவங்கள், அவருக்கு என்னென்னலாம் மரியாதைகள் கிடைச்சதோ அதுதான் கிடைக்கிறது. ஆனா மேடைகளை குறைச்சலான வருமானம் தான், அதுக்கே இங்க காம்படிஷன் ஜாஸ்தி. அந்த காம்படிஷன் ஜா மீறி போடும் பொழுது சரி இப்படியெல்லாம் போடணுமான்னு மனசுல ஏற்படும். பட் இருந்தாலும் புரட்சி தலைவருடைய ஒரு தீவிரமான பக்தன்னும் பொழுது இதெல்லாம் தட்டி விட்டு போயிட்டே இருக்கிறோம். ஆனால் எதிர்காலம் அப்படி இருக்காதுன்னு மன மனப்பூர்வமாக நினைக்கிறோம். அது புரட்சி தலைவர் MGR அவர்களே வழிவகுப்பார்னு நினைக்கிறோம், நம்புகிறோம்.
வணக்கம். புரட்சி தலைவருடைய நாமம் வாழ்க. அவர் மட்டும் ஒரு ஜீவன் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு எதுவுமே இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்தவரை சொல்கிறேன். ஸோ MGR வேஷம் போடுற எங்களுக்கெல்லாம் எந்த விதமான ஏதோ வயிற்று பசி மட்டும் ஆற்றிக்கிறோம், இவ்வளோதான் நடக்குது. பட்டு அவருடைய செல்வாக்கில் தான் எல்லாருமே நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் புரட்சி தலைவருடைய ஃபோட்டோ கூட அவருடைய இவங்களுடைய வளர்ச்சிக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க ஆச்சுங்களா. இதெல்லாம் வந்து மக்கள் தீர்ப்பு கொடுத்து தான் இருக்கிறாங்க, அதில் எந்த வித மாற்று கருத்து கிடையாது. அதே நேரத்தில் உலகெங்கும் நிறைய ப்ரோக்ராம் நடக்குது. இது முக்கியமான விஷயங்க. உலகெங்கும் நிறைய ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு இடத்துல, ஒரு நாட்டிலேயாவது ஒரு இடத்துலையாவது அந்த நிகழ்ச்சி பண்ணுறவங்க தலைவர் பாட்டை கூட பாட மாட்றாங்க. இது என்னன்னா எனக்கு புரியலைங்க இது. ஸோ தலைவர் பாட்டுக்காக தான் இவங்கெல்லாம் வந்து ஒரு காலத்தில் வேடிக்கை பார்த்தவங்க. ஆனால் அவர் தலைவர் பாட்டை போடாமல் நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் மா மாறினா நல்லாயிருக்கும். இது வந்து தான் எனக்கு எங்களுக்காக நான் சொல்ல வரல, அவருடைய அவருடைய என்ன சொல்லணும்னா அவருடைய புகழ் வளரணும், மேல்மேலும் இப்போ வளர்ந்து தான் இருக்குது, அது எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் வந்து அவருடைய பாடல்கள் ஒலித்து கொண்டே இருக்கணும். அந்த பாடல் மட்டும் கிடையாதுங்க, கருத்து இருக்குது. முன்னிடத்தில் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேர் இருக்கும். அது சொல்லாமல் நடந்துட்டாரு, வளர்ந்து போயாச்சு. அவர் கொடுக்குற ஒவ்வொரு பாட்டுடைய வரிகளும் அச்சம் என்பது மடமேடா, அஞ்சாத திராமிட உடமேடா. இது வந்து புரட்சி தலைவரை சில நேரத்தில் காரில் போகும்போது அந்த பாட்டு கேட்டுட்டு அவர் மனக்குழப்பத்தில் இருக்கும்போது இந்த பாடலாம் கேட்பாரா? அவருக்கு மட்டும் கேட்கலைங்க, இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக அந்த பாட்டை கேட்டால் தான் அவங்களோட உணர்வு, உணர்ச்சி, அந்த எமோஷனல் வரும். அதை வச்சு தான் இவங்க வாழ்க்கையை நல்லபடி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இது மாதிரி நிறையா இருக்குது. உங்களுக்கு வேற என்ன கேளுங்க சொல்கிறோம். தலைவர், புரட்சி தலைவர் நடித்து விட்டு கடந்த பல காலமானாலும் பல வருஷங்களானாலும் இதயக்கனி என்ற படத்தில் வந்து ஒரு நடிகை, அதாவது தமிழக சேர்ந்த நடிகை இல்லை, வடநாடு சேர்ந்த நடிகை நடித்து அந்த படத்தை ஹிட் பண்ணி கொடுத்தவர் நம்ம தலைவர். அவருடைய இதயக்கனி அண்ணா தான். பட் இருந்தாலும் அண்ணாவுடைய இதயக்கனி புரட்சி தலைவர் தான். அந்த ஒரு படத்தில் இந்த அளவுக்கு வந்து எல்லாருக்கும் நல்ல ஒரு அறிவுரை மட்டும் இல்லை, பல புத்திமதிகள் சொல்லிக்கிறார் சில இடத்துல பாட்டில் பாட்டில். ஸோ இன்னைக்கு வந்து ப படம் கூட இங்கே நான் வந்திருக்கேன்னா வா வாத்தியார் படம் பேர் வா வாத்தியார். ஸோ அது மாதிரி வாங்கையா வாத்தியார் ஐயா. ஸோ இந்த மாதிரி பாட்டெல்லாம் வந்து அது எவ்வளோ பெரிய உணர்ச்சிகரமான பாடல், எல்லாரும் கேட்டிருப்பீங்க. ஸோ அந்த வாத்தியார் இல்லைன்னா நாங்கள்லாம் மாணவரும் கிடையாது, நாங்கள்லாம் வெறும் பிண்டங்கள் தான் சொல்ல முடியும். வாத்தியார்னா ஒரு வாத்தியார் தான். ஸோ இது புரட்சி தலைவருடைய வேஷங்களை போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் பல மக்கள், பல கலைஞர்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து ஏதாவது பண்ண நல்லா இருக்கும்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அது மாதிரி நிறையா இப்போ வந்து இசை கச்சேரி நடக்கிறது கிடையாது. எல்லாம் வந்து டிஜே போட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் இவ்வளோ பேர் இருக்கிற போது ஏன் இவங்களுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு எங்களோட மாதிரியே கருத்து. அந்த கருத்துக்காக ஏதோ எனக்கு தெரிஞ்ச ரெண்டு வார்த்தை சொல்லியிருக்கிறேன். அண்ணா நாம வாழ்க, புரட்சி தலைவர் நாம வாழ்க. நன்றி சார்.
ஆக்ஷன். சார் நீங்க ஆக்ஷன்.
ஓகேவா?
அந்த
வணக்கம், நான் எம்ஜிஆர் தாஸ், சென்னையிலேருந்து சென்னையில் தான் இருக்கிறேன். இந்த படத்தில் பண்ணியிருக்கிறேன். அதனால் இந்த படத்தோட ஈவெண்ட்டுக்காக எங்களை கூப்பிட்ருக்காங்க. நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் வந்து எம்ஜிஆர் வேஷம் போட்டு தலைவரோட பேரில் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். என்ன கேட்கணுன்னா கேளுங்க. எங்கள் வா வாழ்வாதாரமே இதுதான். நாங்கள் எந்த ஸ்டேஜில் போய் தலைவர் வேஷம் போட்டாலும் எங்களுக்கு உண்டான மரியாதை மக்கள் கொடுத்து தான் இருக்காங்க. மக்கள் மனசில் இன்னும் தலைவர் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்.
உங்க தலைவரை வந்து நீங்க நீங்க இப்ப இருக்கிறீங்க, தலைவர் வேஷத்துல இருக்கீங்க, உங்களை பார்த்து மக்கள் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க, அதை வச்சு நீங்க வாழ்றீங்க.
ஆமாம்,
ஆனா தலைவர் விட்டுட்டு போன கட்சியில இருக்கவங்க அந்த தலைவர் இருக்க உங்களுக்கு என்னமோ பண்றாங்களா ஏதாவது அந்த மாதிரி?
எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் பண்ணுறாங்க, எங்களுக்கு மக்கள் தான். ஆனால் கட்சிக்காக வேலை கொடுக்குறாங்க. மீட்டிங் போடுறப்ப எங்கள் வேலை கொடுப்பாங்க.
அது நீங்க ஏறுறதுக்கு உங்களை பயன்படுத்துற படிக்கட்டு.
ஆமாம், ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு அந்த இடத்துல வந்து நாங்கள் கட்சிக்காரங்க, எங்களுக்கு வந்து தலைவர் தான் முக்கியம். அவரை கொண்டு போய் மக்கள்கிட்ட இன்னமும் மக்கள்கிட்ட சேர்க்கணும். ஏன்னா அவர் செஞ்சுட்டு போன புண்ணியம் மக்கள்கிட்ட போயிட்டு நாங்கள் சேர்க்குறோம், அவ்வளோதான். ஆனால் எங்களுக்குன்னு கட்சியிலேருந்தெல்லாம் ஒன்றும் இது வரைக்கும் ஒன்றும் செய்வாங்க.
அந்த மக்கள் கைத்தட்டல் ஆரவாரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு
அது இருக்குதுங்க. அது தலைவர்னாலே இன்னைக்கு இப்போத்த உள்ள ஜென்ரேஷன்லேருந்து தலைவர்னாலே நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா தலைவர் வயசுக்கு அவர் ஐயான்னு தான் கூப்பிடணும். ஆனால் இன்றைக்கி நாங்கள் இந்த இந்த கெட்டப் போட்டிங்கன்னு போய் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் சைட்லாம் போனீங்கன்னா அந்த பசங்களாம் வந்து என்ன எம்ஜிஆர் எப்படி இருக்கீங்க, அதாவது எம்ஜிஆர் வந்து அவங்க வீட்டில் ஒரு அண்ணனாவோ தம்பியாவோ அப்படின்னு தான் இன்னும் பசங்க இப்போ வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதில் எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். தலைவர் வந்து இன்னும் இப்போத்த ஜென்ரேஷன் மனசில் நினச்சி நிற்கிறாரு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எங்களுக்கு இருக்குது.
உங்களுடைய பெயர் மறைஞ்சு எம்ஜிஆர் அப்படின்ற ஒரு பெயரை வச்சு உங்களுக்கு கூப்பிடும்போது எவ்வளவு சந்தோஷம் இருக்கு?
ஆஹா, எங்களுக்கு அந்த இடத்துல நாங்கள் அந்த இடத்துல அவங்க கண்ணுக்கு எம்ஜிஆர் தான். இந்த மேக்கப் அழிச்சிட்டோன்னா அவங்களுக்கு யாருன்னே எங்களுக்கு தெரியாது. எங்களை வந்து அவங்களுக்கு யார், நாங்களே மேக்கப் அழிச்சிட்டு பக்கத்தில் பண்ணினாக்கா யாருன்னு தெரியாது.
அந்த இந்த மேக்கப்பில் போனால் தான் எங்களுக்கு மரியாதை. அது இன்னமும் மக்கள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. மக்கள் மனசில் ம நம்ம தலைவர் நிலச்சி நிற்கிறாரு. அதுக்கு காரணம் வந்து அவர் பண்ணிட்டு போன புண்ணியங்கள். அந்த காலத்தில் அப்போ அவர் பண்ணிட்டு போன புண்ணியங்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் நிலச்சி நிற்கிது. இன்னும் அவர் இருந்திருந்தானா எவ்வளோ பண்ணியிருப்பார், நாட்டு நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு இது பண்ணி கொண்டு போயிருப்பாருங்கிறது உங்களுக்கு தெரியும். என்னமோ அந்த கடவுள் கூப்பிட்டுட்டாரு. அங்கே போனாலும் இன்னும் மக்கள் மனசில் தலைவர் நின்று தான் இருக்கிறார்.